தஞ்சை கிழக்கு காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் காணாமல் போன 3.5 லட்சம் மதிப்பிலான செல்போன்களை மீட்டு உரியவர்களிடம் ஒப்படைப்பு. தஞ்சை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் செல்போன் திருட்டு சம்பவங்கள் நடைபெற்று வரும் நிலையில் அவ்வப்போது அவை மீட்கப்பட்டு உரியவரிடம் ஒப்படைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தஞ்சை கீழவாசல், கரந்தை CRC உள்ளிட்ட இடங்களில் பொதுமக்கள் தவறவிட்ட மற்றும் களவு போன செல்போன் தொடர்பாக பல்வேறு வழக்குகள் தஞ்சை கிழக்கு காவல் நிலையத்தில் நிலுவையில் உள்ளது. நிலையில் பல்வேறு பகுதிகளில் காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் மற்றும் சைபர் கிரைம் காவல்துறையினர் உதவியுடன் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு காணாமல் போன 17 செல்போன்கள் சுமார் 3.5 லட்சம் மதிப்பிலான மீட்கப்பட்டு இன்று உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதனை தஞ்சை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ராஜா உரியவர்களிடம் வழங்கினார். கிழக்கு காவல் நிலைய ஆய்வாளர் சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.